அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
அக்கா அக்கா, சின்னண்ணே ஜல்லிக்கட்டுல ஜெயிச்சு பிரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு, வந்து ஆரத்தி எடுங்க வாங்கக்கா.
கண்ணே, வலது கால் எடுத்து வச்சு உள்ள வாப்பா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
எங்கம்மா அந்த மூணு பேரும்? கூப்பிடுமா அவனுல. நம்ம கடையில டீயை குடிச்சுட்டு சேர தூக்கிட்டு ஓடியாந்துட்டானுவ. கூப்பிடுமா அவனுல.
எங்க பசங்க அப்படி பண்ண மாட்டானுங்க. ஏ கண்ணே.
யோ, யார் யார் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிற? ஆ? யோ, எங்க சின்ன பையன் ஜல்லிக்கட்டுல போய் சின்ன கால மாடெல்லாம் அடக்கிட்டு அவன் பிரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறான். உன் கடையிலே திருடிட்டு வந்தான்.
பரவாயில்ல, அவனை சின்ன பையனை கூப்பிடுங்க.
தம்பி வெங்கடே, வா ராஜா.
இந்த பாரு, ஓடுறானுங்க ஓடுறானுங்க, இவனுங்க தான். உங்க நல்ல பசங்களை பாத்தீங்கல்ல, போய் சேர் எடுத்துட்டு வாயா.